Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை பத்தொம்போது வெள்ளிக்கிழமை திருப்பூர் சந்தையில் இன்றைய கேழ்வரகு விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருப்பூர் சந்தையில் கேழ்வரகு வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு டன். இவை அனைத்தும் சாதாரண கேழ்வரகு வகையை சார்ந்தது. கேழ்வரகு ஒரு கிலோ அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு விலைக்கும் குறைந்தபட்சம் நாற்பது விலைக்கும் விலை போயிருக்கு. இதேது நூறு கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் நாலாயிரத்துக்கும் அதிகபட்சம் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் விலை போயிருக்கு. ஒரு டன் அதாவது ஆயிரம் கிலோ கேழ்வரகு குறைந்தபட்சம் நாற்பதாயிரத்திலிருந்து அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் விலை போயிருக்கு. கேழ்வரகின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.